இப்போ நானூறு அடிச்ச சோடாங்க டேட் இருக்கு.
ஆ
நானூறு அடிச்ச சோடா.
ஆ
இப்போ நாங்கள் வந்து எங்களில் போகிற விட வந்து மூவாயிரம்.
ஆ
ஆனால் நாங்கள் இங்கேருந்து விட ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்போம்.
ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்.
ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாண்ணா
ஆ யாழ் ஆ ஒரு பை ஒரு ஒரு பண்டல் அறநூறுவா.
அறநூறுவா. ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. இதுவும் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. ஆ ஓகே. ஆ அத்தியாவசிய பொருட்களும் மலிவு விலை கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. இப்போ என்ன மாதிரி பொங்கல் சாமான் பானையில் இருக்குது? என்னென்ன சாமான்? இந்த மீனா செம்பு என்ன விலை?
இந்த மீனாட்சி பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா அடிச்ச விலை.
ஆ
விற்கிற விலை வந்து அறுநூறு.
ஆ
நாங்கள் மாதம் மாதம் மாத கடைசியில் இந்த ஆஃபர் வந்து போடுறோம்.
அங்கே மாதிரி பந்தல் போட்டு போடுவீங்களா இல்லாட்டி கடையில்?
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அடிச்ச விலை.
ஆ
மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா போடுறோம். ஆனால் இந்த விலைக்கு நீங்கள் வேறு எங்கேயும் எடுக்க மாட்டீங்க.
ஒரு பாருங்க எவ்வளோ சாமான் பாருங்க, மக்கள் அள்ளிக்கொண்டு நிற்கிறேன் பாருங்க.
ஃப்ரீ வந்து வித்து கொடுத்தோன்னு
ஆ நானூறு கிராம் ஒரு பேக்கெட் வேணும்னா ஒரு இன்னும் ஒரு நானூறு கிராம் பேக்கெட் ஃப்ரீ.
நானூறு
ஆ இருநூற்றி நாற்பது பாருங்க. இந்த ஆஃபரை பாருங்க, என்னென்ன பொங்கல் சாமானுக்கு இருக்குன்னு பாருங்க.
ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. அஞ்சு
இது சின்ன இல்லை பாருங்க.
எத்தனை வரைக்கும் எடுக்கலாம்?
ஆ ஆ சின்ன சின்ன கடையில் ஒன்று ரெண்டு ரெண்டு தான் லிமிட்டடாக கொடுப்பாங்களா? அதான்
எண்பது ரூபாய்க்கு நூற்றி அறுபது ரூபா
நூற்றி எண்பது ரூபா. இது என்ன மலிவா இருக்குண்ணா? இது தொண்ணூற்றம்பது ரூபா.
நாற்பது.
டேட்டு விலை என்ன மாதிரி பாருங்க. வந்த உடனே வாசல்ல பொங்கல் பானையில் வச்சுருக்காங்க பாருங்க. அப்படியோ
ஆனால் இது வந்து நாங்கள் வந்து ஒன்று ஒன்று ஒன்று
ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீயா பாருங்க. இது செம்ம மலிவு பாருங்க. ஒன்று எடுத்தா. ஓ வணக்கம். நாங்களும் இப்போ எங்கே நிற்கிறோம்னா உரும்புரா சந்தியில். உரும்புரா சந்தியில் பாருங்க தெரியுது பாருங்க. ரெண்டு ஒரு ஐம்பது மீட்டருக்குள்ள ஒரு ஆஞ்சநேயா ஸ்டோர்ன்ற ஒரு கடை ஒன்று இருக்கு பாருங்க. இதில் பொங்கலை முன்னிட்டு மிகப்பெரிய மலிவு விற்பனை ஒன்று போட்டிருக்காங்க. பொங்கல் சாமான்ல இருந்து மற்றது வீட்டு தேவைக்கான அத்தியாவசிய தேவைக்கான அனைத்து பொருட்களும் செம்ம மலிவு விலையில போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே பாப்போம் என்ன மாதிரி விலையில என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்ட்டு. இப்போ தான் புதுசாக என் சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க உள்ளே போ பாருங்க. அந்த உரும்புரா சந்தியிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தான் பாருங்க. அந்த மார்க்கெட் இருக்குல்ல உரும்புரா மார்க்கெட், அதுக்குள்ள இருக்கு ஆஞ்சநேயா ஸ்டோர் பாருங்க. முன்னுக்கு சேலண்டில் பெரிய பெரிய பேனர்லாம் அடிச்சு போட்டிருக்காங்க பாருங்க. பாருங்க வந்த உடனே வாசல்ல பொங்கல் பானையில் வச்சுருக்காங்க பாருங்க. அப்படியோ பாருங்க இந்த ஆஃபரை பாருங்க, என்னென்ன பொங்கல் சாமானுக்கு இருக்குன்னு பாருங்க.
நாங்கள் வந்து இது ரொம்ப சந்தை இருக்குல்ல, நம்ம சந்தையிலேருந்து பல சுனாகடம் போகிற ரோட்டில் சொந்த சொந்த மார்க்கெட் அதுக்குள்ளே இருக்கும்.
ஓ ஆ பொங்கலை முன்னிட்டு கூட கடையில் என்னென்ன மலிவு விற்பனை போட்டுருக்கீங்க?
பொங்கல் இது என்னன்னா இப்போ பொங்கல் பானை வந்து செட்டை வந்து பூஜை வைக்கணும்.
ஆ
அப்புறம் பெட்டிகள், வெடிப்பட்டிகள்,
ஆ அத்தியாவசிய தேவை பொருட்களும் மலிவு விற்பனை கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. இப்போ என்ன மாதிரி பொங்கல் சாமான் பானையில் இருக்கு? என்னென்ன சாமான்
இப்போ பொங்கல் சாமான் பார்த்தீங்கன்னா இதான்.
என்னென்ன விலை கொடுக்குறீங்க முதல்?
இப்போ இந்த பொங்கல் பானை வந்து இந்த பொங்கல் பானைக்கு பத்தொம்பது செட் இருக்குங்க.
பத்தொன்பது செட். ஆ
பத்தொம்பது செட் வந்து இப்போ நீங்கள் வந்து வேண்டிய வேண்டிய சாமான் வந்து கரும்பு அந்த இது
ஆ பேரிச்சம்பழம் இருக்கு, முந்திய வத்தல், ஏலக்காய், கச்சான், சர்க்கரை, நெய், தேன் எல்லாம் இருக்கு.
பத்து
ஆ வறுத்த பாயசம் வச்சுருக்கீங்க.
நீதி சந்தனம்,
விபூதி, சந்தனம், நெருப்புப்பட்டி, நோக்க,
கற்கண்டு,
கற்கண்டு,
தீட்டல், கற்பூரம்,
அரிசி, கற்பூரம், பானை. இது எத்தனை வந்து பானை இது? பதினாறாம் நம்பர்.
பதினாறு பதினாறு பதினாறு.
ஆ நம்பர் நம்பர். ஆ ஓகே. ஆனால் என்ன விலை?
இது அப்படி செட்டானா ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு. ஆனால் நல்ல மலிவாக இருக்குது போல ரெண்டாயிரத்தி எண்ணூறுவாய்க்கு. இரண்டாம் மற்ற தர மாட்டாங்களே இதே விலைக்கு.
இதே விலைக்கு நீங்கள் வேறு எங்கேயும்
பானையோடு தர மாட்டாங்களே. ஏன்னா பானை இல்லாதான் வேறு வேறு கடையில் கொடுத்து கொண்டிருக்காங்க. நீங்கள் பானையோட கொடுக்குறீங்க.
இதே விலைக்கு நீங்கள் வேறு இடம் கிடைக்க மாட்டீங்க.
வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து வேலைக்கு வேண்டுங்க, ரொம்ப மலிவாக இருக்கு.
ஆ
பா உள்ளே பா, வேறு என்னென்ன இருக்கு?
அது கம்மி வந்து வந்து
இங்கே இருக்கு எனக்கு பானையில் இருக்கு பாருங்க.
வேறு
இது
இது ஆனால் பொங்கலை பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா அடிக்கிறது.
ஆ
இதில் வந்து நானூற்றி இருபத்தஞ்சு, நாங்கள் முந்நூற்றி எண்பது ரூபாய் கொடுக்குறோம்.
முந்நூற்றி எண்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா சார்.
ஓ ஓ
ஆ இது என்ன இது?
இது கேன்வாஸ் அண்ணா.
ஆ இது கொண்டு ஃப்ரீ வருதா?
இதுக்கு வந்து இந்த கேன்வாஸ் புரி அண்ணா.
ஆ பேக்கேஜ் கேன்வாஸ் ஃப்ரீ என்ன?
ஆ ஐம்பது ரூபா நானூற்றி ஐம்பது ரூபா நூறுரூவா.
இது நானூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா குறைவு.
அதே மாதிரி தான் இந்த லிக்விட்.
ஆ இது என்ன இது?
இதுவும் விம் லிக்விட் மாதிரி தான். நானூற்றி பத்து ரூபா அடிக்கையில் ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா போடலாம்.
ஆ முந்நூற்றி ஐம்பது ரூபாய். அதோட ஒன்று ஃப்ரீ இது பேக்கேஜ்.
அதோட இந்த பேக்கேஜ்
ஆ
வேறு ஆப்பிள் இருக்கு நூறுரூவா.
ஆ இங்கே கீழேயா?
ஆ இந்த ஆப்பிள்லாம் வந்து நூறுரூவா.
ஆனால் விலை குறைவாக தான் இருக்கு. அப்படி எல்லாம் கலை போடுற ஆஃபர் கொடுக்குறீங்களா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா அடி சந்தை இப்போ உங்களை முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ முந்நூறுரூவாய்க்கு எண்பது ரூபா குறைவு.
எண்பது ரூபா செலவு கொடுக்கும்.
ஆ எத்தனை பேக்கெட் எடுக்கலாமா?
எத்தனை வரைக்கும் எடுக்கலாம்.
ஆ ஆ சில சில கடையில் ஒன்று ரெண்டு ரெண்டு தான் லிமிட்டடாக கொடுப்பாங்களா? அதான் கேட்குறேன். அன்லிமிட்டடாக கொடுப்பீங்களா எத்தனை?
அன்லிமிட்டட் எத்தனையும் கொடுக்கலாம்.
ஆ அப்படி கற்பூரம்
காவடி காவடியில் வந்து முந்நூற்றி எழுபது ரூபா அடிச்ச காவடி இருநூற்றி எண்பது ரூபா.
ஆ இருநூற்றி எண்பது ரூபா,
இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்கணும் பாருங்க.
கிட்டத்தட்ட தொண்ணூறுரூவா குறைவு.
தொண்ணூறுரூவா மேக்ஸிமம்
நூறுரூவா வேற இந்த கற்பூரம் தொண்ணூறுரூவா குறைவு. ஐம்பது பாக்ஸாக எடுத்தீங்களா? அப்படி அப்படி எங்களை பிஸ்கட் ஐட்டம் தான் இது
பிஸ்கெட் ஐட்டம் இங்கே சாக்லேட் கிரீம் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூறு அடிச்சா முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா குறைவு.
அங்கே கிரீம் கிடைக்கிறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சா, சாரி நானூற்றி முப்பது ரூபா அடிச்சா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்
முந்நூற்றி ஐம்பது ரூபா கிட்டத்தட்ட இது எண்பது ரூபா குறைவு.
எண்பது ரூபா.
எண்பது ரூபா குறைவு.
அப்புறம் மேரி பிஸ்கெட் இருந்தேன் இருநூற்றி இருபது ரூபா அடிச்சா நூற்றி எண்பது ரூபாய்க்கு.
நூற்றி எண்பது ரூபா. இது என்ன மலிவா இருக்குண்ணா இது? இருநூற்றம்பது ரூபா.
நாற்பது டேட்டு வேணா இருக்குண்ணா.
டேட் விலை என்ன மாதிரி இது? புது டேட் தானோ?
இந்த இந்த டேட்டை தாங்க ஏழாம் மனம்
ஆ ஓகே ஓகே ஓகே. பேக் பண்ணதே கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் தான் விரும்புவோம் பாருங்க. அதில் புது டேட்லாம் இருக்கு. நீங்கள் நினைப்பீங்க ஆஃபரில் போட்டால் பழைய பிஸ்கெட்டை கொடுப்பாங்களா? இல்லை, புதுசாக தான் இருக்கு பாருங்க எல்லாம்.
அது சோப்புகள் இருக்குண்ணா.
பிஸ்கெட் ஒன்று
அடுத்து இந்த பிஸ்கெட் இருக்குது. மில்க் பிஸ்கெட் வந்து இது இருநூற்றி எழுபது அடிச்ச பிஸ்கெட்னா உங்களுக்கு இருநூறுவாய்க்கு போட்டு தரோம்.
மில்க் பிஸ்கெட் என்ன இது?
அந்த வேவஸ் இருக்குது, அதில் நூறுரூவா சேவ் பண்ண அஞ்சூறு அடிச்ச வேவஸ் நானூறுரூவாய்க்கு எல்லா ஃப்ளேவரும் ஒரே
இந்த ஃப்ளேவரும் ஒரே விலை தானே பாருங்க. இது பேசன் இருக்கு பாருங்க, ஸ்ட்ராபெரி இருக்கு, எங்கால சாக்லேட் இருக்கு.
சாக்லேட் ஒவ்வொரு ஃப்ளேவர்லையும் எல்லாம் நான் எது எடுத்தாலும் நான்
எல்லாம் நானூறுரூவா தான். நூறுரூவா குறைச்சி கொடுக்குறாங்க பாருங்க. எந்த கடையிலையும் இல்லை போல இந்த ஆஃபர். இப்படிங்க நைஸ் பிஸ்கெட் என்ன
இப்போ இங்கே நைஸ் பிஸ்கெட் இருநூற்றி ஐம்பது ரூபா அடிச்சா இருநூற்றி முப்பது இருநூற்றி இருபது
இருநூற்றி இருபது ரூபா, முப்பது ரூபா குறைவு.
முதல்ல அஞ்சூறு அடிச்சேன் நெல்லி கிராஸ்னா முந்நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது ரூபா வச்சு நூற்றி ஐம்பது ரூபா
அப்படிங்கிற நெல்லி கிரசன் கிரேப்ஸ்லேயும் இருக்கு, நெல்லி கிரேஸ்லேயும் இருக்கு, இந்த ஃப்ளேவரில் இருக்கு.
ரெண்டு ஃப்ளேவர்
கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபா குறைவு.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சமோசா மிக்சர் ஐட்டங்கள். இந்த இந்த சமோசா எழுபது எழுநூறு கிராம் சமோசான்னா அஞ்சூற்றி எண்பது ரூபா அடிச்ச விட நாங்கள் அஞ்சூறுரூவாய்க்கு கொடுப்போம்.
ஆ சமோசா என்ன விலை? ஆ அஞ்சூறு ரூபா கொடுப்பீங்க, எண்பது ரூபா குறைச்சி.
எண்பது ரூபா வரைக்கும் கொடுப்போம்.
எங்கால சோயா மீட் இருக்கு இல்லையா?
நீங்கள் சோயா மீன் இந்த சோயா எங்கேயும் வாங்க மாட்டீங்க. நூற்றி ஐம்பது ரூபா சோயா மீட்டண்ணா நூற்றி இருபது ரூபா முப்பது ரூபா ஒரு
ஆ நூற்றி இருபது ரூபாய், முப்பது ரூபா குறைச்சி கொடுக்குறீங்க. லங்கா சோயா பாருங்க. அப்படி இங்கால சோப் டப்பா இருக்கு.
சோப் டப்பா
இது என்ன விலை இது டப்பா?
நூறுரூவா ஒன்றரை ரூபா ஒன்று பிடிக்கும்.
ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. ஆ பாருங்க, இந்த சோப் டப்பா ஒன்று நூறுரூவாயா, ஒன்று எடுத்தா இந்த ஒன்று ஃப்ரீ.
ஒரு சோப் டப்பி நூறுரூவா
எத்தனையும் எடுக்கலாம்.
எத்தனையுமே எடுக்கலாம்.
ஆ
வேறு முந்நூறு ஆச்சு டேஸ்ட்டாக மிக்சர் வந்தாங்கன்னா மிக்சர் சவோடா இருக்கு.
ஆவோடா. ஆ ஆ இருநூற்றி ஐம்பது ரூபாயா பாருங்க.
அதெல்லாம் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்கணும்.
முந்நூறு அடிச்சது இருநூற்றி ஐம்பது ரூபாயா. மிக்சர் இருக்கு, எல்லா ஐட்டமும் இருக்குங்க. பவுடா இந்த
எல்லா ஐட்டமும் ஃபைட்ஸ் இருக்குண்ணா இதில் அது. வேறு இந்த சமோசா வந்தோன்னா இருநூறு கிராம் சமோசா இருநூறு கிராம் சமோசா நூற்றி எண்பது ரூபா எண்பத்தஞ்சு அடிச்சு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ஆ நூற்றி ஐம்பது ரூபா, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ரூபா குறைவு. கேக் வெட்டுவோம். ம்
இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் பேக்கெல்லாம் அஞ்சூற்றி எண்பது ரூபா அடிக்க விடுவேன்.
ஆ அஞ்சூற்றி முப்பது ரூபா, ஐம்பது ரூபா குறைவு.
அஞ்சூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்து வந்துருவோம். ஐம்பது ரூபா ஒரு ரேட்டு.
ஆ டேட்டோட என்ன மாதிரி இது?
ஆனால் இதுவும் அதே மாதிரி தான்.
ஆ இது முதலாம் மாதம் அடிச்ச டேட் தானே? ஆ ஓகே ஓகே. புதுசு அப்படியே பாருங்க.
அதே மாதிரி இந்த கேக் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சேன்.
இந்த கேக் என்ன விலை இது? சின்ன
ஐம்பது ரூபா சோ பண்ணி முந்நூறுரூவா கொடுத்து வந்துருக்கோம்.
முந்நூறுவாய்க்கு. ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
இது எந்த ஃப்ளேவர் தான் முந்நூறுரூவா.
ஸ்ட்ராபெரியும் இருக்கு எனக்கு.
இது அஞ்சூறுரூவாய்க்கு கொடுத்து வந்துருக்கோம் அண்ணா.
அது என்ன அடித்த விலை என்ன?
அடிச்சதுனா அஞ்சூற்றி ஐம்பது அண்ணா. அஞ்சூற்றி ஐம்பது ரூபா அடிச்சது.
அஞ்சூற்றி ஐம்பது பாருங்க. இந்த பாருங்க.
அஞ்சூற்றி ஐம்பது ரூபா அடிச்ச விலை அஞ்சூறுரூவாய்க்கு கொடுத்து வந்துருக்கோம்.
ஆ இது எங்க டை இருக்கு? என்ன டை?
கனடை வந்து என்ன பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டையோட பெரும்பாலும் இடம் எடுக்கல.
ஆ ஆ இது என்ன விலை என்ன ஒரு பேக்கெட்?
இது பேக்கெட் எல்லாம் வெளில பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இருநூற்றி பத்து ரூபா விற்காங்க ஒரு பேக்கெட்.
ஆ ஒரு பேக்கெட். ஆ நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க?
நாங்கள் நூறுரூவாய்க்கு விற்கிறோம்.
நூறுரூவாய், வெறும் நூறுரூவாய்க்கு. ஐம்பது வீதத்தை விட கூட டிஸ்கவுண்டாக கொடுக்குறாங்க பாருங்க. இப்போ கூட எல்லாரும் வெளியில இருக்க மாட்டாங்க. நிறைய இங்க
ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அடித்த விலை மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா போகிறோம்.
ஆ
ஆனால் இந்த விலைக்கு நீங்கள் வேறு எங்கேயும் எடுக்க மாட்டீங்க, யாருக்காக எடுக்க மாட்டீங்க.
ஒரு யாழ்ப்பாணத்தில் எடுக்கல. ஆ பாருங்க, இந்த சஸ்டோயன் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடிச்சதா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல எந்த கடையிலையும் இல்லையா. இவை அடிச்சு சொல்லினா தங்கள் தான் இந்த சஸ்டோயம் விலை உர வேண்டும். இந்த மீரா செம்பு என்ன விலை?
இந்த மீனாட்சி பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா அடித்த விலை, விற்கிற விலை வந்து அறுநூறு அறுநூற்றி ஐம்பது ரூபா அறுநூற்றி ஐம்பது ரூபா நூறுரூவா ஒரு வேணா.
ஆ அறுநூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா குறைவு.
அடுத்தது வந்து நூற்றி எண்பது மில்லி சண்முகம்.
ஆ ஆ பெரிய போத்தல் என்ன? ஆ ஆ மா சிலாக்கள் பின்ன சின்ன விலைக்கு சின்ன போத்தல் தான் இருக்கு பாருங்க. பெரிய போத்தல் பாருங்க.
அதே மாதிரி தானே இது இது வந்து அடித்த விலை எழுநூறுவா.
மீரா.
நான் மீரா அது வெங்காயம் விலை மட்டும் அடித்த விலை வந்து எழுநூறுவா, நாங்கள் இப்போ அறுநூறுவாய்க்கு கொடுத்துருவோம், நூறுரூவா டிஸ்கவுண்ட்.
ஆ ஆ ஆ ஆ அறுநூறுவா கூட நூறுரூவா டிஸ்கவுண்ட். ஆ அது எங்கால சின்ன சின்ன போத்தல் இல்லாமல் இருக்கு பாருங்க.
அதே மாதிரி
இந்த சின்ன மீரா என்ன விலை?
சின்ன மீரை வந்தோன்னா இந்த மீரை வந்து நானூறுரூவா அடித்த விலை, நாங்கள் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து வந்துருவோம், ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்.
நானூறுரூவா. ஆ முந்நூற்றி ஐம்பது ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்.
அதே மாதிரி தானே இது இது வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்ண்ணா, நாங்கள் இப்போ நானூறுரூவாய்க்கு கொடுத்து வந்துருவோம்.
ஆ மேலே இது ஆ ஆ நானூறுரூவா கொடுத்துருக்கோம். ஆ இது எத்தனை மில்லியன்?
அதில் எண்பது ஆமாம், இதுவும் ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்.
எண்பது மில்லியன் இது. ஆ இது கொஞ்சம் சின்ன. ஆ ஓகே.
அடுத்த வந்தாங்கன்னா இது நானூற்றி எண்பது ரூபா சிக்ஸ் ஐம்பது முந்நூற்றி எண்பது ரூபாய் கொடுத்தோம், நூறுரூவா டிஸ்கவுண்ட் கொடுத்தோம்.
ஆ நூறுரூவா. ஆ ஓகே. ஆ டேட் எல்லாம் வந்து மூன்று வருஷத்துக்கு இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மட்டும் கிடையாது. எங்கால சந்தூர் சோப்பு போல என்ன?
இந்த இந்தியாவில் வந்து சந்து சோப்பு இருக்குது.
சந்தூர் சோப்பு என்ன விலை?
சந்து சோப்பு வந்து அடித்த விலை வந்து நூற்றி பத்துண்ணா, நாங்கள் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தோம் வரோம்,
நூற்றி ஆ பாருங்க, நூற்றி பத்து பாருங்க அடிச்ச விலை. எண்பத்தஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க என்ன?
எண்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்தோம். அதே மாதிரி தான் சன்ரைஸ் சோப்பு வந்து நாலு ஒட்டினது அறுநூறுவா அடித்த விலை நானூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ஆ நானூற்றி இருபது ரூபா, கிட்டத்தட்ட நூற்றி எண்பது ரூபா குறைவு. ஆ ஓகே. நாலு சோப்பு என்ன அப்படியே?
ஓ அப்படியே நாலு சோப்பு அப்படி வரும்.
ஆ அப்படி எங்கால லக்ஸ் இருக்கு என்ன?
லக்ஸ் இருக்குது நூற்றி முப்பத்தஞ்சு அடித்த லக்ஸ் நூறுரூவா.
நூறுரூவா. ஆ முப்பத்தஞ்சு ரூபா குறைவு.
அதே மாதிரி ராணி அதே மாதிரி ராணி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா அடிச்சா நூற்றி முப்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபாயில குறைவு.
ஆ நூற்றி முப்பது. ஆ ராணி சோப்பு என்ன விலை?
இப்போ ராணி சோப்புனா பார்த்தீங்கன்னா வெளியே நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா போதுண்ணா, அடித்த விலையை வந்து நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா ப்ரைஸ்.
ஆ
நாங்கள் நூற்றி நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம், நூற்றி முப்பது ரூபாய்க்கு.
நூற்றி முப்பது ரூபாய்க்கு. ஆ ஓகே. எங்கால
இங்கே அடுத்து இந்த லிம் சோப்புனா
விம் சோப்பு என்ன இது? இது என்ன விலை? இது நாலு சோப்பு மூணு சோப்பு என்ன இது?
இது மூணு சோப்பு பார்த்தீங்கன்னா அடித்த விலை வந்து நூற்றி அறுபதுண்ணா, நாங்கள் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு கொடுத்தோம், இருபது ரூபா குறைச்சி கொடுத்தோம்.
ஆ இது என்ன விலை? ஆ நூற்றி நாற்பது ரூபாய்க்கு. இருபது ரூபா குறைவு. எங்கால கோம்பா?
ஓமா வந்து நூற்றி முப்பது ரூபாய்ண்ணா, இது பத்து ரூபா டிஸ்கவுண்ட்டில் கொடுத்தோம் பாருங்க.
ஆ நூ
இது நூற்றி எண்பத்தஞ்சு.
ஆ நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா அடிச்சிருக்காங்க. சோப்பை பாருங்க, நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா அடிச்சிருக்கு பாருங்க.
இது வந்தோன்னா கொம்பனி எங்களை வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் தான் தாங்க. அதை விட கொம்பனி டிஸ்கவுண்ட் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு இல்லை, அதை விட நாங்கள் குறைச்சி கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ அதை விட குறைஞ்சி கொடுக்கும். நூற்றி முப்பது ரூபாய் கொடுக்குங்க.
அதான் நூற்றி முப்பது ரூபாய் கொடுக்குறோம்.
இன்னும் பத்து ரூபா கூட தான் வட்டி விற்கணும் பாருங்க. இதனால வேவி சொல்றேன் இது.
இங்கே வேவிச்சு இருக்காங்க நூற்றி முப்பது ரூபா. இந்த பண்டாவே வந்து அடிக்க விட வந்து பாருங்கண்ணே நூற்றி முப்பது.
ஆ
நாங்கள் எங்கேயும் இல்லை இல்லை நூறுரூவா கொடுத்தோம்.
நூறுரூவாய்க்கு என்ன? இதெல்லாம் நல்ல மலிவு பாருங்க. பிள்ளைகள் உள்ளாக்க வந்து அள்ளி கொண்டு போகலாம்.
இல்லை இல்லை தான் கட்டாயம். இந்த இங்கே பார்த்தீங்கன்னா ஈவா இது இருக்காண்ணே. ஈவா பாக்கெட்டில் வந்து ஒன்றோட ஒன்று ஃப்ரீ வந்தாங்க.
ஆ ஆ
இருநூற்றி எழுபது ரூபான்னா இருநூற்றி இருபது ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்தோம்.
இருநூற்றி இருபது ரூபாய் கொடுத்து கொண்டு இருக்கீங்க. ஆ இதோட ஒன்று ஃப்ரீ.
ஒன்றோட அதுவும் இந்த சின்ன பேக்கெட் சின்ன பேக்கெட் வந்து.
சின்ன பேக்கெட் ஒன்று ஃப்ரீ பாருங்க. பெருசு வேணா சின்ன ஒன்று ஃப்ரீ.
அதே மாதிரி இந்த ஃப்ரீ நூடுல்ஸ் வந்து கொம்பனி அங்கே தர கொம்பனியை விட முந்நூற்றி அறுபது
முந்நூற்றி அறுபது. ஆ முந்நூற்றி தொண்ணூறாயிரம் வெட்டி முந்நூற்றி அறுபது ரூபாய் கொடுக்குறான்.
முந்நூற்றி அறுபது நாங்கள் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அதுலேருந்து பத்து ரூபா வரைக்கும் நான் பத்து ரூபா வட்டி விற்கிறோம்.
அதுலேருந்து பத்து ரூபா வட்டி விற்கிறீங்க. ஆ
அது சோவியத் இது வந்து அடிச்ச விலையை பார்த்தீங்கன்னா
ஆ எவ்வளோ இது? இருநூற்றி ஐம்பது ரூபா அடிச்சிருக்கு.
இருநூற்றி ஐம்பது ரூபா அடிச்சுங்க. ஆனால் இது வந்து நாங்கள் வந்து ஒன்று ஒன்று
ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீயா பாருங்க. இது செம்ம மலிவு பாருங்க. ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. கிட்டத்தட்ட அஞ்சூறு ரூபா முடிகிறது இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான்.
இருநூற்றி ஐம்பது ரூபா முடிஞ்சுது.
வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபா. ஆ ஆ இருநூற்றி ஐம்பது ரூபாயில ரெண்டு கொண்டு போகலாம்.
அதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லட்சுமி இருக்குது.
மொத்தம் நூடுல்ஸ் தானே இது?
இது வந்து செட்டில் படி அரிசியில் வந்து அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்.
ஆ
நாங்கள் வந்து கொடுக்குற விலை வந்து அறுநூறு
அறுநூறுவா. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ரூபா குறைவு.
எழுபத்தஞ்சு ரூபா ஒரு.
ஆ ஆ வித்தியாசமா இருக்கு அந்த பேக்கெட். இப்போ இவ்வளோ புதுசாக வந்திருக்கா இது?
இது வந்து புதுசாக வந்த பேக்கெட்.
ஆ முதல் வந்த முறை வேறு யாரு?
மற்ற முதல் வந்த முறை அதே மாதிரி தானே இதுவும் அறுநூற்றி ஐம்பது ரூபா அடிச்சது.
ஆ
நாங்கள் கொடுக்குற விலை வந்து அறுநூறு.
அறுநூறுவா. ஆ ஓகே. இது சிக்கன் நூடுல்ஸ் என்ன இது?
இது சிக்கன் ஒன்று ஸ்டீட்லாண்டு. இது அஞ்சு ஃபேமிலி பேக் போட்டு இது நெக்ஸ்ட் ஒரு பேக்கெட் வந்து உங்க வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டுருக்கோம்.
ஆ மற்ற நூடுல்ஸ் நெக்ஸ்ட் ஒரு பேக்கெட் என்ன விலை அடித்த விலை இது?
அடிச்ச விலை வந்து அறுபது ரூபா.
அறுபது ரூபா. ஆ அஞ்சு ரூபா குறைச்சி கொடுக்குறேன்.
அஞ்சு ரூபா கொடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ
அதை நூடுல்ஸ் இருக்காங்க கோழி நூடுல்ஸ்.
ஆ இது என்ன விலை?
இது வந்து இப்போ முதல் வந்த நூடுல்ஸாக இருந்தா கிராம் குறைவு.
ஆ ஆ
இது வந்து கிராம் கொஞ்சம் கூட இருநூற்றி நாற்பது ரூபா அடிச்ச விட முதல் வந்த விட இது கிராம் கூட.
ஆ ஆ
இது ஒன்று தான் ஒன்று ஃப்ரீ வந்து வித்து கொடுத்தோன்னு
ஆ நானூறு கிராம் ஒரு பேக்கெட் வேணும்னா ஒரு இன்னும் ஒரு நானூறு கிராம் பேக்கெட் ஃப்ரீ.
இன்னொரு நானூறு இருநூற்றி நாற்பது ரூபாய் கொடுக்கும்.
ஆ இருநூற்றி நாற்பது ரூபாய் கொடுக்குறீங்க.
ஆனால் இது முதல் வந்தது வேறு பேக்கெட்.
வேறு கம்பெனியா? ஓகே. கம்பெனி உண்டா வேறு கம்பெனியா? கம்பெனி உண்டு, கிராமில் வித்தியாசம்.
கொம்பனி ஒன்று தான், கிராமில் வித்தியாசம்.
ஆ
முதல் வந்து இருநூறுவாய்க்கு வந்தது, இப்போ இருநூற்றி நாற்பது ரூபாய் கிராம் கொஞ்சம் கூட.
ஆ இப்போ இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கு பாருங்க. இந்த நூடுல்ஸ் ஒன்று வேணும்னா ஒன்று ஃப்ரீயாம. இலங்கையிலேயே யாழ்ப்பாணத்திலே முக்கியமான சாமான் வந்து இந்த அரிசி. அரிசி என்ன விலையாண்ணா இது?
அரிசி வந்து கொம்பனி போடுற வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பத்து அண்ணா.
ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பத்து.
வெளி கடையில் போகிற விட மூவாயிரம்.
மூவாயிரம்.
ஆ விலையை பாருங்க, அடிச்ச விலை தான் விலை தெரியும் மூவாயிரம்.
இந்த விலையை பாருங்க. இந்த மூவாயிரம். ஆ ஆ ஓகே.
வெளியிடங்களில் போகிற விட வந்து மூவாயிரம்.
ஆ
ஆனால் நான் எங்கேயும் இல்லாத விட ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கும்.
ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய்.
ஐம்பது ரூபாய்
ஆ யாழ்ப்பாணத்து இலங்கையிலே இல்லையா? யாழ்ப்பாணத்திலே இல்லை.
யாழ்ப்பாணத்தில் இல்லை இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயும் எடுக்க மாட்டீங்க.
ஆ ஓகே ஓகே. பாருங்க ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறியா? முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வட்டி. எங்க யாழ்ப்பாணத்தை ஒரு இடமே இல்லையா இந்த விலையில?
அப்படி இங்கால ஊதுபத்திகள் இருக்கு என்ன இது? இதோட என்ன மாதிரி ஊதுபத்தி வெளியே?
இது வந்தோன்னா இது இந்த செட் வந்து அறநூறுவாண்ணா.
ஆ, ஒரு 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 பண்டல் அறநூறுவா. ஆ, ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
அறநூறுவா ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. இதுவும் ஒன்று எடுத்தா ஒன்று
ஆ, ஓகே ஓகே ஓகே. அப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு என்ன இதில்?
பன்னெண்டு பேர் சரி அளவாசி காசு இல்லைண்ணா.
பன்னெண்டு வருது. பன்னெண்டு அதான் ஆயிரத்தி இருநூறுவா பெறுமதியானது.
இது வந்து வடிவாங்கல்ல
சரி, அறுநூறுவாய்க்கு வேண்டலாம்.
ஏன்னா ரூபாயிரம் இது
ஆ, அப்போ மாறி மாறி ஃப்ளேவரில் வேண்டலாம், எதுவும் எடுக்கலாம்.
எதுவும் எடுக்கலாம், எத்தனையும் எடுக்கலாம்.
இப்போ எத்தனையும் எடுக்கலாம் குவாலிட்டி. ஆ, ஓகே ஓகே.
நீங்கள் உங்கள் விரும்ப தேவைக்கேற்ற எடுக்கலாம், எத்தனையும் எடுக்கலாம்.
ஆ, எத்தனையும் எடுக்கலாம்.
அடுத்த வந்தோன்னா இது வந்து வேறு இடம் நீங்கள் வாங்க. சரி அளவாசி விலை எடுத்தாலே வரும்.
சரி, வாசி வெளியில் எடுக்கல. அதோட இல்லாமல் அப்புறம் இங்காலெல்லாம் பானை எல்லாம் இருக்கு பாருங்க. எல்லா சைஸ்லையும் இருக்கு என்ன பானை.
எல்லா சைஸ்லையும் இருக்குது. பதினாறு இருக்குது, இருபது இருக்குது.
ஆ, ஓகே. பானை என்ன விலை வெளியில இருந்து ஆரம்பிக்குது?
பானை தொள்ளாயிரம், ஆயிரத்தி இருநூறு.
ஆ ஆ ஒவ்வொரு சைஸை பொறுத்த ஒரு விலை.
ஒரு ஒரு சைஸை பொறுத்து ஒரு ஒரு இருக்கு.
ஆ, ஓகே.
அது வெளியே இருக்குங்க.
அனுமான் படிக்க என்ன இது? என்ன விலை இது?
இது வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம்.
அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. ஆ ஆ. எங்களோட சின்ன இருக்கு, இதால கூறுபடி இருக்கு. இதால கீழே ஈக்குவானங்கள் இருக்கு பாருங்க. ஈக்குவானம் என்ன விலை ஒரு பண்டல் அப்படியே?
ஒரு பண்டு வந்து ஆயிரம்.
ஆயிரம் ரூபா. நூறு பேருமா? ஆ, அது எங்களோட சின்ன வடியெல்லாம் இருக்கு.
இருநூற்றி இருபது.
இருநூற்றி இருபது ரூபா.
இதுல வேற இல்லைங்களா? இருநூறு ரூபா கூட போட்டுவீங்க.
அது எங்களோட அட்டவானம் பூரிஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. எங்களோட பூரி சட்டவானங்கள் எல்லாம் இருக்கு, ஈக்குவானங்கள் இருக்கு. அது எங்கால அந்த விசில் வடிகள் சக்கரங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. அது எங்கால சோடா இருக்கு பாருங்க. சோடா ஒரு மிகப்பெரிய ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்களா? வாங்க, என்ன கேட்போம். சோடா என்ன மாதிரி என்ன இது?
சோடா என்ன இப்போ நானூறு அடிச்ச சோடாண்ணா.
ஓ
டேட் இருக்கு. நானூறு அடிச்ச சோடா.
ஓ
இப்போ நாங்கள் வந்து வழங்கிட்டு இருக்கோம் இருநூற்றி மு முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு.
முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு. ஆ, ஓகே ஓகே ஓகே.
நானூறுரூவா அடிச்சது.
பாருங்க, விட்டம் புது டேட் தான் பாருங்க. சில ஆட்கள் சொல்லுவாங்களா ஆஃபரில் ப்ரொமோஷனுக்கு வச்சுக்கிறாங்களேன்ட்டு வந்து டேட் முடிகிறதால தான் இந்த விலையை கொடுப்பாங்களேன்ட்டு. ஆனால் அப்படி இல்லை பாருங்க, ஃபுல் டேட் இருக்கு பாருங்க. நாலாம் மாதம் மட்டும் இருக்கு. நீங்கள் நம்பி வந்து வண்டிங்க போகலாம். எத்தனையும் பண்ணலாமா?
எத்தனையும் எடுக்கலாம், எத்தனையும்.
எத்தனையும் கொடுப்பீங்க? ஆ, அதான்
அடுத்த பம்பஸ் இருக்குங்க பாருங்க. பம்பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்ச விலை வந்து ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறு.
இருநூறு நாங்கள் எண்ணூறுரூவாய் கொடுப்போம் சார்.
நீங்கள் என்ன விலை கொடுக்குறீங்க? ஆ, வெறும் எண்ணூறுரூவா பாருங்க.
வெறும் முந்நூறு.
கிட்டத்தட்ட இது ஆயிரத்தி இருநூறுவா போகிற பம்பர் தான் வெறும் எண்ணூறுரூவா கொடுக்குறாங்களா? விடாமே இல்லையா பாருங்க இந்த விலைக்கு பம்பர்.
இதே வேற எங்கேயும் வாங்க மாட்டாங்க. அடுத்தது காப்பிக்கு இருக்குன்னா காப்பிக்கு நானூறுரூவா முந்நூற்றி தொண்ணூறுரூவா அடிச்சது.
ஆ, சிமோல் ஆறு ரூபா.
ஒன்று எடுத்தா வந்து அஞ்சூறுரூவா.
இது சிமோல் தான் பாருங்க.
ஓ, இது இல்லை, அது நாங்கள் இந்த மூணு மாதம் போடலாம்.
மூணு மாதமே போடலாம் தானே?
ஆ மூணு நாலு.
மூணு மாதம் போடலாம் தானே? ஓகே. இது எண்ணூறுரூவாய், ஆயிரத்தி நூறுரூவா. ஆ, என்ன என்ன
ஆ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நூற்றி முப்பது ரூபா அடிச்ச மாதிரி வந்து எங்கேயும் இல்லை, நூறுரூவா.
நூற்றி முப்பது ரூபா. வெறும் நூறுரூவா. கிட்டத்தட்ட முப்பது ரூபா குறைவு.
முப்பது ரூபா.
ஓகே ஓகே. பாருங்க டேட்டை பாருங்க. எக்ஸ்பைரி டேட் நாலாம் மாதம் தான் முடியுது பாருங்க. இருபத்தஞ்சு இருபதாம் தேதி மட்டும் பாருங்க. அப்போ அடிச்சதே புதுசு தான் பாருங்க.
பழம் பார்த்தீங்கன்னா இங்கே தும்புத்தறி இருக்கு.
ரொம்ப தடி இருக்கு என்ன இது?
தும்புத்தறி வந்து தும்புத்தறியும் அதே டிமாண்ட் தானே.
இது என்ன மாதிரி இது?
ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. என்ன என்ன விலை?
ஒன்று வந்து அஞ்சூறு.
அஞ்சூறு. பாருங்க, இந்த தும்பு தறியை ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
ரெண்டும் சேர்த்து அஞ்சூறு ரூபாய்க்கு வேண்டிட்டு போகலாம். தடியோட.
அது தடியோடு தடி.
தடியோட. ஆ ஓகே ஓகே. சில இடங்கள தடியோட ரோட்டு விற்கிறாங்க, தடி இல்லாம தான் விற்கிறாங்க.
சில இடங்கள்ல தடி தடியோட
இங்க தடியோட வந்து நீங்க ரெண்டு அஞ்சூறு ரூபாய்க்கு எடுத்துட்டு போகலாம். அது இங்கே லிக்விட் இருக்கு என்ன இது?
இது நானூற்றி பத்து ரூபா அடிச்ச விலை என்ன, முந்நூறுரூவாய்க்கு கொடுத்து
ஆ முந்நூறுரூவா கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. ஆ கிட்டத்தட்ட நூற்றி பத்து ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி.
நூற்றி பத்து ரூபா டிஸ்கவுண்ட்.
ஆ ஓகே. இங்கே இது என்ன இது? டாய்லெட். ஆ
இது வந்து முந்நூற்றி தொண்ணூறுவா அடிச்ச விலை என்ன, முந்நூறுரூவாய்க்கு கொடுத்தோம்.
முந்நூறுரூவா கிட்டத்தட்ட தொண்ணூறுரூவா குறைச்சி கொடுக்குறீங்க.
தொண்ணூறுரூவா கொடுத்தோம்.
பாருங்க எவ்வளோ சாமான் பாருங்க, மக்கள் அள்ளிக்கொண்டே நிற்கிறேன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த அண்ணியை பாருங்க. ஆமா, என்னடா இந்த ஆஃபர் எத்தனை காலத்துக்கு இந்த இது நடந்து போறீங்க?
நார்மலாக பொங்கலை ஒட்டி தான் போட்டு கொண்டிருக்கிறோம்.
ஆ
அதை நாங்கள் மாதம் மாதம் மாத கடைசியெல்லாம் இந்த ஒப்பர் வந்து போடுறோம்.
அதே மாதிரி பந்தல் போட்டு போடுவீங்களா இல்லாட்டி கடையில உங்களோட கடையில பந்தல் போட்டு போடுவீங்களா?
இதே மாதிரி இதே மாதிரி பந்தல் போட்டு போடுறோம்.
மற்ற என்னென்ன ஆஃபர் மாசம் மாசம் போடுவீங்களா? மாதிரி என்னென்ன சாமான்?
என்ன இப்போ பேக்கிங் சாமான் இப்போ தலத்தில் எங்கென்ன எங்கென்ன வியாபாரம் பல்பொருள் வியாபாரம் தானே.
ஆ
அதில் இப்போ பேக்கிங் சாமான் எல்லாம் இப்போ சோடா, மற்ற அரிசி ஐட்டம், பிஸ்கெட் ஐட்டம் எல்லாம் பேக்கிங் ஓ வெயிட் பண்ணுற சாமான் எல்லாம் பேக்கிங் சாமான் ஆஃபரில்.
ஆ மூணு ஐட்டங்கள் அப்படி. ஆ ஆ ஆ மற்ற சீனியல் என்ன மாதிரி கொடுக்குறீங்களா இப்போ விலையில என்ன மாதிரி?
சீனியல் நார்மலாக நாங்கள் கடை விலை கடையிலேயே நார்மலாக நாங்கள் விலை குறைச்சி தான் கொடுக்குறோம். இப்போ வெளியால் இருநூற்றி நாற்பது போகும்போது நாங்கள் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் இருநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா குறைச்சி தான் இப்போ வேறு கடையை விட குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஆ என்ன விலையை கொடுக்குறீங்களா இப்போ? ஆ ஏழு ரூபா எட்டு ரூபா குறைச்சி தான் கொடுக்குறீங்க. ஆ வேற கடையை விட நீங்கள் குறைச்சி தான் கொடுக்குறீங்களா? ஆ
நான் கொழம்புல இருந்து நேரடியாக இறக்குறபடியாக அந்த விலையில கொடுத்து கொடுக்குறோம்.
ஆ விலையை கொடுக்க முடியுது உங்களால். ஆ ஓகே, இந்த காணொலி பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம்.